Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க சிற்றிலக்கிய வகைகள்ல இன்னைக்கு தமிழ் விடு தூது, நந்தி கலம்பகம், விக்கிரமசோழன் உலா, இது மூணும் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப பாருங்கம்மா, இப்ப தமிழ் விடு தூது பார்ப்போம். தமிழ் விடு தூதுனா அதோடைய ஏன் அதுக்கு வந்து தமிழ் விடு தூது அப்படிங்கிற பெயர் வந்துச்சு அப்படின்னாக்க, மதுரை சொக்கநாத பெருமான் இருக்கார் இல்லையா, அவர் மீது காதல் கொண்ட பெண்ணொருத்தி தமிழ் மொழியை தூதாக அனுப்பியதால் இதுக்கு வந்து தமிழ் விடு தூது அப்படின்ற ஒரு பெயர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, இது வந்து இப்ப நம்ம சொல்றது எல்லாமே வந்து 96 சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றுதாம்மா தமிழ் விடு தூது, நந்தி கலம்பகம், விக்கிரமசோழன் உலா எல்லாமே. இப்ப கலிவெண்பாவில் இது முக்கியமான வினா, நல்லா கவனிச்சிங்க. தமிழ் விடு தூதுனா என்ன? மதுரை சொக்கநாத பெருமான் மீது காதல் கொண்ட ஒரு பெண் நம்ம தமிழ் மொழியை வந்து தூதாக அனுப்புறாங்க, அதுதான் தமிழ் விடு தூது. இப்ப தூதுனா என்ன அப்படின்னா, தூதுனா என்ன, இங்க நம்மள்ட்ட இருந்து ஒருத்தவங்களுக்கு நம்ம ஒரு செய்தி சொல்லணும்னா அதை அடுத்தவங்களுக்கு நம்ம தெரிவிக்கிறோம் இல்லையா, அதை எப்படி யார் மூலயமாவும் சொல்லுவோம். இப்ப அந்த காலத்துல மன்னர்கள்லாம் இப்ப இந்த நாட்டு மன்னர் இருந்து அடுத்த நாட்டு மன்னருக்கு ஒரு செய்தி அனுப்பணும்னா என்ன செய்வாங்க, புறா மூலம், இப்படிலாம் விலங்குகள் மூலம், இல்ல மனிதர்கள் மூலம் தூது அனுப்புறாங்க இல்லையா, அதுதான் தூது. தூதுன்னா செய்தியை ஒரு இடத்துல மற்றொரு இடத்திற்கு அனுப்புவதுதான் தூது. அது வந்து நம்ம அகிரணையா இருக்கலாம், உயர்திணையாவும் இருக்கலாம். அகிரணைனா யாரு? உயர்திணைனா நம்ம மனிதர்கள் மூலம் தூது அனுப்புவது. அகிரிணைனா அந்த மாதிரி தமிழ் மொழி ஒரு அகிரிணை தானே. அதான் மனிதர்கள் தவிர இது அனைத்துமே அகிரிணை தான். பறவைகள், விலங்குகள் இவற்றின் மூலம் தூது அனுப்புதல். பாருமா, கலிவெண்பாவில் உயர்திணை பொருளையோ அகிரிணை பொருளையோ தூது அனுப்புவதாக பாடுவது என்ன? தமிழ் விடு தூது. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். கலிவெண்பாவில் உயர்திணை பொருளையோ அல்லது அகிரிணை பொருளையோ தூது அனுப்புவதாக பாடுவது எது அப்படின்னு கேட்டு உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்கன்னா தமிழ் விடு தூதை தான் நம்ம சூஸ் பண்ணணும். இப்ப தமிழ் விடு தூதின் ஆசிரியர் பெயர் வந்து நமக்கு அறியப்படவில்லைம்மா. அடுத்து இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர். நல்லா கவனிச்சிங்க. இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் என்னும் என்று தமிழின் பெருமையை கூறும் நூல் எது? தமிழ் விடு தூது. இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் என்னும் என்று தமிழின் பெருமையை கூறும் நூல் தமிழ் விடு தூது. அடுத்து பாருங்க, தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? அதுவும் தமிழ் விடு தூது தான். ஓகேவா, நல்லா படிச்சீங்க. தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் தமிழ் விடு தூது.
இதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இதுவும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இந்த 3 பாயிண்ட் வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்குங்க. இப்ப பாருங்க, தமிழ்விடு தூதில் தலைவி எதை தூதாக மதுரை சொக்கநாத பெருமானிடம் அனுப்புகிறாள்? எதை தூதாக அனுப்புகிறாள்? தமிழ் மொழியை. அடுத்து பாருங்க, தமிழ்விடு தூதில் தலைவி தமிழ் மொழியை தூதாக யாரிடம் அனுப்புகிறாள்? மதுரை சொக்கநாத பெருமானிடம். எப்படி வேணாலும் வினா கேட்பாங்க, பார்த்துங்க. இப்ப அடுத்து நந்தி கலம்பகம் பார்க்கலாமா? பாருங்க, நந்தி கலம்பகம். இப்ப நந்தி அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மனை பற்றி, அதாவது இந்த நந்தி கலம்பகமே மூன்றாம் நந்திவர்மனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் நந்தி கலம்பகம். அதனாலதான் அவருடைய பெயரை வைத்துதான் இது வந்து நம்ம நந்திவர்மன் அப்படிங்கிற அவருடைய பெயரை வச்சுதான் நந்தி கலம்பகம்னு வந்துச்சு. கலம்பகம் அப்படின்னா என்ன? களம் அப்படின்னா 12 உறுப்புகள். பகம் இங்க கூட எழுதிருப்பேன், இந்த எழுதிருக்க களம், களம்னா 12 உறுப்புகள், பகம்னா 6 உறுப்புகள். அப்ப மொத்தம் 18 உறுப்புகளை கொண்டதால் இந்த நூலுக்கு வந்து கலம்பகம். கலம்பகம் 18 உறுப்புகள் இல்லையா, அதனால இந்த பெயர். இது வந்து அந்த பாட்டுடைய தலைவனுடைய பெயரு. இதுல 18 உறுப்புகள் இருப்பதால் நந்தி கலம்பகம் எனும் பெயர் இந்நூலுக்கு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த நூலின் ஆசிரியர் பெயரும் நமக்கு அறியப்படவில்லைமா. இப்ப ஆனா இயற்றப்பட்ட காலம் வந்து கிபி 9ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த நந்திவர்மன் வாழ்ந்த காலம். சரியா? இதை நல்லா பாத்துங்க. இந்த பாயிண்ட்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த பாயிண்ட் இதுல வந்து இம்பார்ட்டன்ட். பல்லவ மன்னன் யாரை தலைவனாக கொண்டு நந்தி கலம்பகம் இயற்றப்பட்டது? யாரை தலைவனாக கொண்டு நந்தி கலம்பகம் இயற்றப்பட்டது? மூன்றாம் நந்திவர்மன். மூன்றாம் நந்திவர்மன். நல்லா பார்த்துங்க. அதே போல இதுல வந்து உங்களுக்கு கேள்வி வரும். கலம்பகம், களம் என்பதில் எத்தனை உறுப்புகள் அடங்கியுள்ளன அப்படின்னு கேட்டாங்கன்னா 12 உறுப்புகள். பகம் என்பதில் எத்தனை உறுப்புகள் அடங்கியுள்ளன? 18 உறுப்புகள். அப்படி சாரி 6 உறுப்புகள். இப்போ மொத்தமாவே கலம்பகம் என்னும் பெயர் எதனால வந்துச்சு அப்படின்னா 18 உறுப்புகள் கொண்டதால். கலம்பகம் என்பதில் எத்தனை உறுப்புகள் உள்ளதுன்னா 18 உறுப்புகள். சரியா? இது அவ்வளவுதான் நந்தி கலம்பகம். அடுத்து பாருங்க, விக்கிரமசோழன் உலா. விக்கிரமசோழன் உலா. உலானா என்ன? நம்ம உலா போவோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? உலா போறதுன்னா என்ன? உலா போகுதல் அப்படின்னா என்ன? சுற்றி வருதல். உலா போகுதல்னா என்ன? சுற்றி வருதல், வீதியை சுற்றி வருதல், அதான் உலா போதல். இப்ப விக்கிரமசோழன் உலானா விக்கிரம சோழன்கிறது முதல் குலோத்துங்க சோழன் இருக்கார் இல்லையா, அவருடைய நான்காவது மகன். அவருடைய நான்காவது மகனின் பெயர் தான் விக்கிரம சோழன்.
அவருடைய கதை, அவரை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் அப்படிங்கிறதால இது விக்கிரமசோழன் உலா அப்படின்னு வந்துச்சு. ஏன் இதுக்கு வந்து விக்கிரம சோழனுடைய உலா அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா, அந்த பாட்டுடை தலைவன் விக்கிரம சோழன் இருக்கார் இல்லையா, அவரு நகர வீதி வரும் பொழுது அங்கே உள்ள பெண்கள், அந்த வீதியில் உள்ள பெண்கள் 7 வகையான பெண்கள் இருக்காங்க இல்லையா, அந்த 7 வகையான பெண்கள் யார் யாரு? பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண். அந்த 7 வகையான பெண்களும் அந்த விக்கிரம சோழனை பார்த்து காதல் கொள்வதாக எழுதியிருக்காங்க. அது காதல் கொள்வதாக இந்த பாட்டு வந்து அமைச்சிருக்காங்கம்மா, இந்த நூலை அமைச்சிருக்காங்க. அதனாலதான் இதுக்கு வந்து விக்கிரம சோழன் உலா. அடுத்து இப்ப பாருங்க, இப்ப விக்கிரம சோழன் உலான்னா என்னன்னு பார்த்துக்கிட்டோம். இப்ப இதுவும் வந்து 96 சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றுதான். இப்ப உலா என்பதன் பொருள் என்ன நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உலா என்பதன் பொருள் சுற்றி வருதல், ஊர்வலம் வருதல். எப்படி வேணாலும் உங்களுக்கு ஆப்ஷன்ல எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க, சரியா? அடுத்து பாருங்க, பாட்டுடை தலைவன் வீதியில் உலா வர, நல்லா கவனிச்சிங்க. பாட்டுடை தலைவன்னா யாரு? இதுல உள்ள பாட்டுடை தலைவன் யாரு? விக்கிரம சோழன். விக்கிரம சோழன் அவர் வந்து வீதியில் உலா வர அவனை கண்டு பேதை, இந்த இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த 7 வகையான பெண்களும் காதல் கொள்வதை அமைத்து பாடுவது, காதல் கொள்வதை அமைத்து பாடும் உலா எது? விக்கிரம சோழன் உலா. இதுல எப்படி வேணாலும் உங்களுக்கு வினா கேட்பாங்க, பாத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, இப்ப நம்ம சொன்னதுதான் ஸ்டோரி. முதல் குலோத்துங்க சோழன் 4வது மகன் விக்கிரம சோழன். எத்தனையாவது மகன் கேட்டாங்கன்னா 4வது மகன். விக்கிரம சோழனின் தாயார் யாருன்னா மதுராந்தகி. விக்கிரம சோழனின் தாயார், இப்படி உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. விக்கிரம சோழனின் தாயார் மதுராந்தகி. இவர் கங்கை கொண்ட, இப்ப வந்து விக்கிரம சோழன் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார்மா. இதுவும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இவருடைய காலம் 12ஆம் நூற்றாண்டு. இப்ப விக்கிரம சோழன் உலாவை எழுதியவர் ஒட்டக்கூத்தர். அவருடைய சிறப்பு பேர் உங்களுக்கு தெரியும், கவி சக்கரவர்த்தி. சரியா? நல்லா படிச்சுங்க. Thank you, all the best.